ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து கோர்ட்டு சீன் வந்து அப்படியே ரொம்ப பரபரப்பாக போயின்னு இருக்கிற டைமில் இங்கே வந்து பசுபதியோட லாயர் வந்து சொல்கிறாரு, சார் இன்றைக்கி என் தரப்போட ஆள் இங்கே இல்லைன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த விஜய் மட்டும்தான் சார். ஏன்னா எப்போ பாரு அடிச்சிடுவேன், குத்திடுவேன், இது பண்ணிடுவேன்ட்டு அடிக்கடிக்கு சொல்கிறார் சார். அவர் வயசானவர், அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் என்ன சார் பண்ண முடியும்? அவருக்கு பிபி சுகர் எல்லாமே இருக்குது சார். இந்த வயசு பையன் போய் அவர்கிட்ட ஹீரோஸ் எல்லாம் பண்ணால் அவர் என்ன பண்ணுவார்? ஓடி தான் சார் இப்போ போய் ஒளிஞ்சுன்னு இருக்கிறாரு. நீங்கள் ஏதாவது வேணும்னு சொன்னால் உடனே பசுபதி வந்து இங்கே நிற்பார் சார். இவங்க இந்த குடும்பமே வந்து பசுபதியை ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க சார். அவர் பாவம் சார், ஒன்றும் தெரியாத மனுஷன் சார். அவர் ஏதோ பொழப்பு தேடி இந்த ஊருக்கு வந்தார் சார். இங்கே வந்த இடத்துல இவங்க பொண்டாட்டி குடும்பம் அவரை ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க சார். ஆனும்போது விஜய் அப்படி திரும்பி நின்று அவங்கள பார்க்கும் போது, அட பாவிகளா, பசுபதி தாண்டா என் குடும்பத்தை வாழ விடாத இவ்வளோ நாள் எங்களை வச்சு செய்கிறான், இங்கே வந்து பசுபதி நல்லவன்ட்டு வேறு நீங்கள் பேசுகிறீங்களான்ட்டு விஜய்க்கு அப்படியே ஷாக் ஆகிடுதுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண.